இதில் எக்ஸசைஸ் வீடியோஸ் நம்ம நம்ம பார்க்கலாம். பயிற்சி ஒம்பது புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டு சம். நீங்கள் ஒரு தெருவில் நடந்து செல்கிறீர்கள். நீவீர் சந்தித்தவர்களில் ஒரு புதிய மனிதரை தேர்ந்தெடுக்கவும். அந்த மனிதரின் பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெருவில் யார் நடந்து போனாலும் ஒரு வீக்கில் வந்து ஏழே நாள் தான் இருக்குது, சரிங்களா? அப்போ மொத்த, அதாவது N of S total sample ஸ்பேஸோட எண்ணிக்கை என்னவாக இருக்கும்? ஏழாக தான் இருக்கும். அதே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ஈயோட ஈவெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, எஸ்ன்ற செட்டில் என்னென்ன இருக்கும்? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த மாதிரி ஏழு இது வந்து இருக்கும். ஸ்பேஸில் நம்ம என்ன எழுதணும்? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. ஸோ ஈவெண்ட் வந்து ஞாயிறு. இப்போ என் ஆஃப் இ என்ன? ஒன்று. இப்போ பி ஆஃப் இக்குரியது formula N of E divided by N of S, one by செவன்றது தான் இதுக்குரிய ஆன்சர். Very very simple. இப்போ ரெண்டாவது சம் பார்ப்போம். ஒன்று முதல் பதிமூணு வரை உள்ள இயல் எண்களில் முழு வர்க்க எண்ணாக இருக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எஸ்ன்றது என்ன அப்படின்னா one two three four five six up to thirteen வரையும் நம்ம எழுதணும். ஓகே, இதில் அவங்க என்ன ஈவெண்ட் கேட்டிருக்காங்க? முழு வர்க்க எண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈன்றது என்ன வரும்? ஒன் வருமா? ஒன்னுன்றது ஒரு முழு வர்க்கம் தானே, ஒன். டூ வருமா? வராது. மூணு வராது. ஈரண்ட நாலு, நாலு வரும். அடுத்து அதாவது முழு வர்க்கம் என்னன்னா என்னது? ஓரன் ஒன்று, ஈரண்ட நாலு, மும்மூணு ஒம்பது, நாலு நான்கு பதினாறு. இந்த மாதிரி நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்குது இல்லையா? ஸோ இந்த ஆன்சர்ஸ் எல்லாமே தான் முழு வர்க்க எண். ஓகே, ஸோ ஒன்று நாலு, இங்கே மூணு ஒம்பது. ஸோ இது மூணும் தான் முழு வர்க்க எண். ஓகே, இப்போ என் ஆஃப் இ என்னது? மூணு. என் ஆஃப் எஸ் என்னது? பதிமூணு. இப்போ பி ஆஃப் இக்குரிய formula N of E divided by N of S. ஃபார்முலாவை நம்ம ரிப்பீட்டடாக எழுத எழுத நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப எழுதுகிறேன். என் ஆஃப் இன்றது மூணு, என் ஆஃப் எஸ்ன்றது பதிமூணு. ஸோ இதுதான் முழு வர்க்க எண்ணாக இருக்க நிகழ்தகவு.